அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சொன்னேன் இல்லையா, அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, போலீஸாரு, விசேட அதிரடி படையினரான எஸ்டிஎஃப், அதுக்கப்புறம் முப்படையினர், இந்த ட்ரை ஃபோர்ஸஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த சுற்றி வளைப்புகளை வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கு இத்தனை பேர் இத்தனை பேர் அரெஸ்ட், இத்தனை கிலோ கஞ்சா, இத்தனை கிலோ ஐஸு, இத்தனை கிலோகிராம் குஷு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பறிமுதல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பார்த்தா இருபத்தி நாலாயிரம் லட்சம் பேர் வந்து அரெஸ்ட் ஆகியிருந்தாங்க ஒரு நாள்ல. இப்போ இது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது இன்னைக்கு ரெண்டு கேஸ் மாட்டிருக்குங்க. ரெண்டு கேஸும் வெவ்வேறு விதமா இருக்கு. என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுல முதலாவது கேஸ் தான் என்னன்னா, வெளிப்பண்ணை பதுரலிய பிரதேசத்துல ஒரு கார் ஒண்ணுக்குள்ள ஆட்டக்களவு எடுத்துட்டு போயிருக்காங்க ரெண்டு பேரு. சரி, இந்த காருக்குள்ள ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமா வியர்டா இருக்கே, இப்படி ஒரு லக்ஸரி கார்ல ஆட்டை வந்து களவு எடுத்துட்டு போயிட போறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஏதோ போலீஸாருக்கு சந்தேகம் ஏற்பட்டு நிப்பாட்டி பார்த்தா ஆடி இருக்கு. அதுக்கப்புறம் அவங்கள பிடிச்சி மத்துகம நீதவான் நீதிமன்றத்துல வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. இதுல ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுமா, அந்த கார்ல ஜனாதிபதியினுடைய உருவத்தை வந்து ஸ்டிக்கர் அடிச்சிருக்காங்க. அதாவது ஜனாதிபதியினுடைய போட்டோ ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. என்பிபியினுடைய லோகோ இருக்கு இல்லையா, தேசிய மக்கள் சக்தி, அதாவது இப்போ உள்ள அரசாங்கம், அரசாங்கத்தினுடைய கவர்மெண்டினுடைய ஸ்டிக்கரையும் அந்த கார்ல ஒட்டி வச்சிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி வேற விசாரிச்ச விதத்துல பார்க்கும் பொழுது இதுக்கு முன்னாடி வேற அதே கார்ல ஆட்டை களவு எடுத்துட்டு போயிருக்காங்களாமா. இது ஒரு விஷயம், ஓகேவா? இது யாருக்குங்க கேவலம் முதல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சீதுவ ராஜபக்ஷபுர ஏரியால ஒரு பெண் வந்து தன்னோட மகளை வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதாவது கொட்டாஞ்சேனை கொட்டகேனையில இருந்து சீதுவைக்கு பயணம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. என்னடா புள்ளிட கையில ஒரு பெரிய பொம்மை இருக்கு அப்படின்னு பார்த்தா, பொம்மைக்குள்ள ஹெரோயின், குஷு, அதுக்கப்புறம் கேரள கஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் போதை பொருள், மின்னணு தராசு, இதெல்லாம் வச்சு ஒரு பெரிய பொம்மை நான் பா காமிக்கிறேன் பாருங்க. அந்த பொம்மைக்குள்ள வச்சு இந்த பிள்ளைய வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க, எட்டு வயசு பிள்ளைய. அப்ப இந்த போலீசார் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க இல்லையா? அப்படின்னும் போது என்னடா பொம்மை ரொம்ப பெருசா இருக்கே, இது சரியில்லையே, இப்படியெல்லாம் பொம்மை எல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பொம்மையை பிரிச்சு பார்த்த விதத்துல இவ்வளவு விஷயம் வந்து அகப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுமா, ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்பாக மாரவில பகுதியில, அதாவது இந்த போதைப் பொருள் பிசினஸ் பண்ண ஒரு பெண்ணை வந்து ஷூட் பண்ணி கொண்டு போட்டாங்க. அதை பத்தி நம்ம பேசல. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஒரு நாள் வந்து ஒரு டூ மந்த் முன்னாடி கொச்சிக்கடையில உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு விஷயமா போயிருந்தேன். போயிருக்கும் பொழுது கூட முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த ஏரியால செல்லுல போட்டு வச்சிருப்பாங்க, தற்காலிகமாக போட்டு வச்சிருப்பாங்க செல்லுல. அந்த செல்லுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் இருந்துட்டு இருந்தாங்க. என்ன கேஸ்ன்னு விசாரிச்சு பார்க்கும்பொழுது நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், போதைப் பொருள் பிஸ்னஸ் பண்றாங்க. இப்போ லேடிஸ் நிறைய பேர் போதைப் பொருள் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ பாருங்க, அந்த பொம்மைக்குள்ளெல்லாம் வச்சு என்னங்க இது, எப்படி போகுது நம்ம நாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது போலீஸாருக்கு சல்யூட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள்ல எப்ப எப்ப மாட்டோம்னு தெரியாம நிறைய பேர் வந்து சுத்திட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இப்படி வந்து ரொம்ப இப்ப நீங்க கொழும்புல அதி உயர் பாதுகாப்பு வலயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பம்பலப்பட்டி, கொழும்பு செவன், பௌத்தாலோக மாவட்டம் இதெல்லாம் ரொம்ப ஹை ப்ரொடெக்ஷன் இருக்கக்கூடிய ஏரியா. இதை தாண்டி இங்கால பக்கம் வந்தீங்கன்னா தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய வெள்ளவத்தை, கொச்சிக்கடை, கொட்டாஞ்சேனை இந்த மாதிரியான பகுதி, தெஹிவலை போன்ற பகுதிகள் எல்லாமே வந்து நீங்க சும்மா ஒரு பக்கம் போய் பாருங்களேன், அவ்வளோ போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. போற போற வெஹிக்கல்ஸ் எல்லாம் நிறுத்தி நிறுத்து எங்க போற எது போற அதை காமி இதை காமின்னு சொல்லிட்டு போலீசாரும் வந்து ஒரு ரைடு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கணும். ஆனாலும் ஒரு டவுட்டு, ஆனாலும் ஒரு கவலை என்னன்னு கேட்டா, டெய்லி புடிச்சிட்டு இருக்கீங்க, புடிச்சுமா குறையல நம்ம நாட்டுல போதைப் பொருள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது இன்னைக்கு வந்த ரெண்டு கேஸுங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நம் நாட்டு ஜனாதிபதி அவர்கள் வந்து ஆஹ் அண்மையில வந்து பாராளுமன்றத்துல உரையாற்றி இருந்தாங்க. என்னன்னா, ஆஹ் இந்த நாட்டுல இந்த நாட்டுல கல்வித்துறையை நம்ம எப்படி வந்து சீர்படுத்துறது, நம்ம நாட்டுல நூறுக்கு குறைவான பிள்ளைகள் வந்து இருக்கக்கூடிய பாடசாலைகள் எத்தனை, இல்லைன்னா ஐம்பதுக்கு குறைவான பாடசாலைகள் எத்தனை, சில பாடசாலைகளை க்ளோஸ் பண்ணணும். அவர் சொன்னாரு, குச்சவெளியில திருகோணமலை, அவர் பேர் சொல்ல விரும்பல ஜனாதிபதி அவர்கள், குச்சவெளி ஏரியால ஒரு ஸ்கூல் இருக்காமா, அந்த ஸ்கூல்ல ரெண்டு மாணவர்களா ரெண்டு ஆசிரியர்கள் தானா, அப்ப இப்படியெல்லாம் பாடசாலைகளை நம்ம வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் பத்தி, மாணவர்கள் பத்தி, ஸ்கூல்ஸ் பத்தி நிறைய விமர்சனங்களை வச்சிருந்தார். ரோபோ மாதிரி பிள்ளைகளை வளர்க்காதீங்கங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக யக்கலையில ஒரு ஏரியாவுக்கு போறேன். ஒரு ஏரியால போனப்பறம் அந்த ஒரு வீட்டுல வந்து இறந்து, அதாவது வந்து சவ வீடுன்னு சொல்லுவாங்க, அதாவது இறப்பு வீடு ஒன்று இருந்துச்சு. இப்போ பிள்ளை எங்கன்னு கேட்க அக்கா வீட்டுக்கு போயிட்டான் படிக்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அந்த டைம்ல கூட பிள்ளைகளை படிக்க அனுப்பணுமா? காலையில நாலரை மணிக்கு கிளாஸ் அனுப்புறீங்க, ஈவினிங் வரைக்கும் கிளாஸ் அனுப்புறீங்க, பஸ்ல வந்து அடைப்பட்டு போறாங்க. அவிசாவளையில இருந்து கொழும்புக்கு ஸ்கூல் வர்றாங்க. போகும்போதும் தூக்கம், ஸ்கூல் விட்டு வரும்போதும் தூக்கம், வீட்டுக்கு போகும்போது அம்மா கூட காண முடியாத அளவுக்கு தூங்கி தான் பிள்ளைகள் வந்து ஸ்கூல் வாழ்க்கையை கழிக்கிறாங்க. இப்படி ஒரு சுமையை வந்து சுமக்கணுமா? இப்படி இயந்திரமான ஒரு வாழ்க்கையை நாங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுக்கணுமா? எல்லாருமே ஒரு சில எம்பிமார்லாம் தேசிய பாடசாலை வேணும், எங்களுடைய பாடசாலையை தேசிய பாடசாலையா மாத்துங்கன்னு கேட்கறாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், தேசிய பாடசாலைகள்ல தான் கல்வி நல்லா இருக்கா? எல்லா இடத்துலயும் சிலபஸ் ஒண்ணுதாங்க, ஸ்கூல் மட்டும் தான் டிஃபரன்ஸா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜனாதிபதி ஆற்றி இருந்த உரை நீங்க முடிஞ்சா போய் பாருங்க. இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை பாராளுமன்ற லைவ்ல நீங்க போய் பாருங்க. கிட்டத்தட்ட அரை மணி காலத்துக்கு மேல ஜனாதிபதி அவர்கள் பேசின பேச்சு எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு ஸ்பீச். நான் கூட நான் கமையில இருந்தாங்க வந்தேன், அவர் கூட தமுத்தேகம கலைவல சைட்ல இருந்தா வந்திருக்காரு, ஒரு கிராம பகுதியில இருந்தா வந்தாரு. இப்போல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து டைம் கிடையாது, போன்ல கழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ உள்ள உள்ளவங்க ஸ்கூல் விட்டு போய் நீந்தி திரிவாங்க, தேங்காய் விற்க போவாங்க, அப்படி போவாங்க இப்படி போவாங்க, அந்த வீட்லயே வந்து ப்ராக்டிக்கலா பல விஷயங்கள் பார்ப்பாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாங்கன்னா மொபைலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியான லைஃப் வந்து பசங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் நம்ம அன்னைக்கு கொஞ்சம் தான் பேசியிருந்தோம். இப்போ பேசாத விஷயங்கள் நான் அன்னைக்கு பேசியிருக்கேன். அதுல ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு விஷயத்த தெரியாம விட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னைக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஜனாதிபதி அவர்களே, நீங்க சொல்றது சரியில்லை, நீங்க ஆசிரியர்களை இப்படியா சார் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்களேன்.
අතිගරු ජනාධිපතිතුමා නම් පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා ගුරුවරුන්ට හැල්ලු කරනවා. මෙතුමා කියනවා S M S එකක්, WhatsApp එකක්, ඊමේල් එකක්වත් ගන්න ගුරුවරු දන්නේ නැහැ. ඔබතුමා සිහිබුද්ධියෙන් කතා කරනවා. ඔබතුමා සුරංගනා කතාවට දක්ෂයි. මිනිස්සු රැවටුණා. ඔබතුමා දන්නවද රට බංකොලොත් කාලේ, කොරෝනාට වහලා තියෙන කාලේ ඔය ගුරුවර ගුරුවරියෝ තමයි මතක තියාගන්න තමන්ගේ ටැබ් එකෙන්, තමන්ගේ ලැප්ටොප් එකෙන්, තමන්ගේ ෆෝන් එකෙන් දරුවන්ව සම්බන්ධ කරගෙන පාඩම් ටික සිලබස් ටික කවර් කරේ. දරුවන්ගේ අධ්‍යාපනයට උදව් කරා ශක්තිමත් වුණා කියලා දැනගන්න. අනුර කුමාර දිසානායක මුදල් මුදල් ක්‍රම සම්පාදන සහ ආර්ථික සංවර්ධන ඇමතිතුමා කොළඹ වරාය ආර්ථික කොමිසම් සභාවට දෙන බදු සහන බදු සහන දෙනවා දහය. පාසල් පොතේ බද්ද බද්ද ඉවත් කරනවා කියපු ආණ්ඩුව සීළු දෙයටම බදු ගහලා දියලු නැටයටත්.
அவர் சொல்லியிருந்தார் என்னன்னா, நீங்க சொல்றீங்களே ஸ்கூல் டீச்சர்மாருக்கு வந்து மெயில் பார்க்க தெரியாது, வாட்ஸ்அப் பார்க்க தெரியாது, எஸ்எம்எஸ் பார்க்க தெரியாதுன்னு சொல்றீங்களே, கொரோனா டைம்லலாம் வந்து தங்களுடைய மொபைல்ல இருந்து தங்களுடைய டேப்ல இருந்து மாணவர்களுக்கு ஜூம் மூலமாக படிப்பிச்சு கொடுத்ததெல்லாம் யாரு? நீங்க இப்படி ஆசிரியர்கள்லாம் இப்படி கணக்கு போடாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரியும் பல விஷயங்களை பேசியிருந்தார். நான் அதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆனந்த பாலித்தா அப்படிங்கிறவர் தான். இப்ப ஜனாதிபதி சொன்னதுல என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பிள்ளை எதுவுமே கிடையாது. அந்த ஸ்பீச்சை ஃபுல்லா நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். பா என்னப்பா இப்படி ஒரு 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 பிராக்டிக்கலா அவருடைய லைஃப்ல நடந்ததை வச்சு ஜனாதிபதி அவர்கள் பேசியிருக்காங்க. இன்னைக்கு காலகட்டத்துல படிப்பு வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த சிஸ்டம் சேஞ்சில் அவங்க கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இது இப்படி இருக்கும் பொழுது அதை பத்தி நம்ம அப்புறமா பேசுவோம், இன்னும் நிறைய பேசுவோம். நம்மளுடைய கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் வந்து நல்லூர் சங்கிலியன் பூங்காவுல ஒரு கண்காட்சியில வந்து கலந்துக்க போயிருக்கார். அந்த கண்காட்சியில வந்து பனை உற்பத்தி துறை தொடர்பான அந்த கண்காட்சி, பனையினால வந்து செய்யப்பட்ட பொருட்கள் அந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ அங்க அவர் பேசின விஷயம் என்னன்னா, அவர் அதுல வந்து கெஸ்டாக வந்து கலந்துகிட்டு இருக்காரு, சீஃப் கெஸ்டாக. பனை உற்பத்தி துறையில நம்ம நாட்டுல வந்து மாற்றம் ஒன்று தேவையும் அப்படின்னு சொல்லிட்டு பனை சம்பந்தப்பட்ட பொருட்களை நவீன பொருட்களாக மாத்தணும் அப்படின்னு இலங்கையில இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையங்கள் இருக்கு இல்லையா, இந்த விமான நிலையங்கள்ல பனை உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தணும். அப்ப நம்ம வந்து சுற்றுலா பயணிகள் இங்க வரும்போது, வெளிநாடுகளுக்கு வரும்பொழுது, வெளிநாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு வரும்பொழுது பனை உற்பத்தியான பொருட்களை வந்து பார்ப்பாங்க. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பனை இருக்கு இல்லையா, பனை அபிவிருத்தி சபை பெருந்தோட்ட அமைச்சின் கீழே தான் இருக்கு. ஆனாலும் பனை மரங்கள் எங்க இருக்கு? யாழ்ப்பாணத்துல தான் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம நாட்டுல ஒரு கோடி ஐம்பது லட்சம் பனை மரங்கள் இருக்கு. சோ அதை வச்சு நம்ம வந்து சர்வதேச சந்தைக்கு ஏற்றுமதி செய்யறோமா, அது முதல் நமக்கு லாபம் வருது, அதை வச்சு நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறத நம்ம இதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வளம், அதாவது வந்து தென்னை மரங்கள் இருக்கிற மாதிரி தான் பனை மரங்களும் நம்ம நாட்டுல.
அதனால அதை வச்சு நம்ம வந்து சர்வதேச சந்தைக்கு பனை மூலமான பொருட்களை வந்து எப்படி வந்து கொண்டு போகணும், வேர்ல்ட் மார்க்கெட்டுக்கு கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அதை எப்படி வந்து நம்ம ரீச் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய அரசாங்கம் வந்து கொண்டு வரணும். இது ஒரு நல்ல விஷயம்னு நான் வந்து சொல்வேன். பொதுவாக பனங்கிழங்கு, ஒடியல், பனங் அந்த கூழ் செய்யக்கூடிய ஒடியல் தூள், பனங்கருப்பட்டி, இப்படி பல விஷயங்கள் வந்து கொழும்புல கிடைக்குது, இல்லைன்னு சொல்லலை. அந்த வடகம், அதிரசம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட உணவுப் பொருட்கள், உற்பத்தி பொருட்கள் எல்லாமே கொழும்புல கிடைக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா ரொம்ப ஜாஸ்தியா கிடைக்குது. ஆனா யாழ்ப்பாணம் நம்ம போனோம்னா அந்த நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து பூந்தி, இந்த மாதிரியான யாழ்ப்பாணத்துக்கே உரிய சில பொருட்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் பனை உற்பத்தி பொருட்கள். அங்கே போனால் அந்த பனை உற்பத்தி பொருள் மூலமாக கூடைகள், அந்த அந்த இடியாப்பம் விற்கிற அந்த தட்டு, இந்த சொலகு மாட்டுறது, குட்டி குட்டி சொலகு, அதுக்கப்புறம் வந்து முரம்னு சொல்லுவாங்க சொலகுக்கு, நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல, இந்த அகப்பை மாட்டுறது, அப்புறம் வந்து சமைச்சு நம்ம வந்து கீழே வந்து சூடுபடாம இருக்க அப்படி தட்டு மாதிரி எல்லாம் செஞ்சு வைக்கிறது, இதெல்லாம் வந்து பனையால வந்து அதிகமா பண்றாங்க. இது வந்து ஒரு சில இடத்துல கிடைக்கும், ஒரு சில இடத்துல வந்து கிடைக்காது. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து வேர்ல்ட் மார்க்கெட்டுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத எங்களுடைய கவர்மெண்ட் வந்து இது பண்ணும், அதுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ராமலிங்கம் சந்திரசேகரன் ஐயா அவங்க வந்து பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, நம்ம வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் அட்டை பண்ணைகளும் இருக்கு. ஆனால் கடல் அட்டையை நம்ம நாட்டில் உள்ள யாருமே சாப்பிட்றது இல்லை, அது ஒரு கருப்பு தங்கம் மாதிரி. அதையும் வந்து பறிக்கிறதுக்கு நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க. பொதுவாக நம்ம நாட்டில் உற்பத்தி செய்யப்படுற கடல் அட்டைகள் எல்லாமே சைனா போன்ற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. அங்கே உள்ளவங்க தான் சாப்பிட்றாங்க. நம்ம நாட்டாக்கள் வந்து கடல் கடல் அட்டையெல்லாம் பொதுவாக மீன் மார்க்கெட்டில் கூட கடல் அட்டைகள் கிடைக்கிறது கிடையாது. அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து வளம் பெற செய்து நம்ம நாட்டுக்கு எப்படி ஒரு ரெமிட்டன்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணுங்கிற மாதிரி ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் கொஞ்சம் வந்து யோசிக்கக்கூடியதாக இருக்கு. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம நாட்டுல செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அதிகமாக இந்த விஷயம் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. நாற்பத்தைந்து நாட்கள் தோண்டுவதற்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுக்கப்பட்ட போதிலும் மூன்றாம் மூன்று கட்ட நடவடிக்கையா இது வந்து தோண்டிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாவது கட்ட நடவடிக்கைகள்ல வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஓராவது நாளாக இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வுல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவரைக்குமே நூற்றி ஒரு எண்புக்கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தொண்ணூறு எண்புக்கூடுகள் வந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மாத்திரம் இதுவரையான அந்த தோண்டப்பட்ட இத்தனை காலப்பகுதிக்கும் இன்னைக்கு மாத்திரம் பாத்தீங்கன்னா பதினோரு எண்புக்கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக வி எஸ் நிரஞ்சன் பாதிக்கப்பட்டோர் சார்பில் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இலங்கையில மிகப்பெரிய மனித புதைகுழிகள்ல மூன்றாவது மனித புதை புதைகுழியாக இந்த செம்மணி மனித புதைகுழி மாறிட்டு வருது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதனால இந்த தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த இந்த அநீதி இருக்கு இல்லையா, அப்ப நேத்து கூட ஒரு ஃபீடிங் பாட்டில் பால் போத்தலை வந்து எடுத்திருக்காங்க. சவப்பெட்டி ஒன்று இன்னைக்கு எடுத்ததாக நான் கேள்விப்பட்டேன். உத்தியோகபூர்வமான தகவல் எனக்கு கிடைக்கல.
மனித புதைகுழியில இருந்து. அப்போ உசுரோட வச்சு புதைச்சாங்களா, இறந்த உடல்களை பெட்டியோட கொண்டு போய் புதைச்சாங்களா? இன்னொரு இன்டர்வியூல நான் பார்த்தேன், அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டிராக்டர்ல கொண்டு வந்து காலங்காத்தால உடல்களெல்லாம் வந்து கொட்டுவாங்களா அந்த இடத்துலன்ற மாதிரி எல்லாம் சில வீடியோக்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. பாருங்க, ஒரு மனித புதைகுழியை தோண்ட போய் கிட்டத்தட்ட நூத்தி சச்சம் உடல்கள் உடல்களுடைய எண்புக்கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா இதை பத்தி நம்ம அன்னைக்கு பேசினோம். நினைச்சு கூட பார்க்க முடியாத சில விஷயங்கள் வந்து இருக்கு. அதனால இந்த இனப்படுகொலைக்கு நீதி கோரி இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைகுழி தோண்டிட்டு இருக்காங்க இல்லையா, இதுக்கு பக்கத்துல நல்லூர் வீதியில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று செஞ்சிருக்காங்க. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இந்த கட்சியினுடைய செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள், பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், இப்படி நிறைய பேர் சேர்ந்து இதுக்கு நீங்க ஒரு சர்வதேச விசாரணை வேணும், இது தொடர்ந்து விடக்கூடாது இப்படியே அப்படிங்கிற மாதிரி போராட்டங்களே இன்னைக்கு கொஞ்சம் இப்போ ஒரு ஆறு ஏழு மணி வாக்குல அந்த செய்திகள் வந்து அடிபட்டு வந்துட்டு இருக்கு. பார்ப்போம், தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்கள் தோண்டி எத்தனை எண்புக்கூடுகள் எடுக்கிறாங்க அப்படின்னு. இது வரைக்குமே நம்ம நாட்டில் பல மனித புதைகுழிகள் வந்து இருக்கு. மன்னார்ல திரு கேதீஸ்வரம் மனித புதைகுழி, சத்தோச புதைகுழி, இதுல தான் அதிகமான உடல்கள் முன்னூத்தி சச்சம் எண்புக்கூடுகளை வந்து என் உடல்கள் கிடையாது, எண்புக்கூடுகளை வந்து அகழ்ந்து எடுத்திருக்காங்க. இப்போ செம்மணி மனித புதைகுழி அந்த மாதிரி வருமானு தெரியல. இறைவன் பாதுகாக்கணும், அதுக்குரிய நீதியும் வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன். அதோட இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இன்னைக்கு இல்ல நேத்து நடந்திருக்குங்க. யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஆஹ் மெலிஞ்சி முனை நாரையம்பதி மாத ஆலயத்துல நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு இருபது பேர் சேர்ந்து சாராய போத்தலெல்லாம் எடுத்துட்டு போய் உட்கார்ந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. குடிச்சது மாத்திரம் இல்லாம அங்க வரக்கூடிய சில சுற்றுலா பயணிகளையும் வந்து தேவையில்லாத ஆபாச வார்த்தைகளால வந்து திட்டி இருக்காங்க. திட்டினதோட என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க அந்த நாரையம்பதி மாத ஆலயத்துல இருக்கக்கூடிய ஒரு சுருவம் இருக்கான், கிட்டத்தட்ட அது ஐம்பது லட்சம் பெறுமதின்னு சொல்றாங்க. இந்தியாவில இருந்து கொண்டு வரப்பட்ட சுருவம். இந்த மாதாவினுடைய சுருவத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா உடைச்சி அங்க ரகலை பண்ணி ரவுடிசம் பண்ணி அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அந்த மாதா ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணோடனே போலீசார் வந்து ஒரு எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மிச்சம் உள்ள ஆட்கள் பன்னெண்டு பேரும் ஓடிட்டாங்க. இப்ப அவங்கள வந்து தேடி வந்துட்டு இருக்காங்க. அந்த எட்டு பேர்ல மிக முக்கியமான ஒருத்தர் மாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. தேசிய மக்கள் சக்தி, அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் அப்படிங்கிறவரும் அந்த எட்டு பேர்ல இருக்காங்களாம். அப்போ இப்படிப்பட்ட ஒருத்தர் எதுக்கு போய் அங்க குடி பிரச்சனையில ஈடுபட்டு ரகலையில ஈடுபட்டு சுருவத்தை வந்து உடைச்சு ஒரு சிலையை வந்து உடைச்சு போடுற அளவுக்கு போயிருக்காங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து ஃபியூச்சர்ல போகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதோட இந்த கவர்மெண்ட் செய்யற இன்னொரு விஷயம் என்னன்னா, படிப்பு ரீதியாக, அதாவது நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சன்மானமாக அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த ஜிசி ஏ லெவல் இருக்கு இல்லையா, ஏ லெவல் பரீட்சையில பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து மாகாண மட்டத்துல கூப்பிட்டு வச்சு என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்குரிய நிதி இல்லைன்னா வந்து ஸ்காலர்ஷிப் மூலமாக சில வாய்ப்புகளை வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜிசிஏல பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து நாளைக்கு மட்டக்களப்புல இருக்கக்கூடிய விபுலானந்தா நுண்கலை பீடத்துல வந்து நடைபெற இருக்கு. கிட்டத்தட்ட இந்த கிழக்கு மாகாணத்துல பாஸ் பண்ண இந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது மாணவர்கள் வந்து நாளைக்கு கௌரவிக்கப்பட இருக்காங்க. ஜனாதிபதியினுடைய நிதியம் தான் இதை ஏற்பாடு செஞ்சு நடத்திட்டு இருக்காங்க. முதலாவது வந்து இந்த நிகழ்வு நடைபெற்றது வட மாகாணத்துல, அதுக்கப்புறம் தென் மாகாணத்துல பிரதிநிதித்துவப்படுத்தி மாத்தறையில் நடந்தது. அதுக்கப்புறம் மூன்றாவதை வந்து கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி, அதாவது அம்பாறை டிஸ்ட்ரிக்ட், மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்ட், ட்ரிங்கோமலை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஜிசிஏ லெவலில் பாஸ் பண்ணவங்கள முன்னூத்தி அறுபது பேரை கூப்பிட்டு வச்சு நாளைக்கு கௌரவப்படுத்த இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம், நல்லா படிப்பாங்க மாணவர்கள் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் இவ்வளவுதாங்க இன்னைக்கு நான் கொண்டு வந்த செய்திகள். என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.